பேருந்தில் உள்ள ஐம்பத்தி ஆறு பயணிகளில் சில பேர் ரூபாய் எட்டுக்கான பயணச்சீட்டு சீட்டையும், அப்போ எட்டு ரூபாய்க்கு எவ்வளோ பேருன்னு தெரியல, அதனால் எக்ஸ் பேர் இவங்க எட்டு ரூபாய்க்கான பயணச்சீட்டை வாங்கியிருக்காங்க. மீதி உள்ளவர்கள் மீதி எவ்வளோ பேர் அப்படின்னா ஐம்பத்தி ஆறில் இந்த எக்ஸ் பேர் போயிட்டாங்க அப்படின்னா மீதி இருக்கிறவங்க மீதி உள்ளவர்கள் பத்து ரூபாய்க்கான பயணச்சீட்டையும் பெற்றுள்ளனர். அவங்க பத்து ரூபாய்க்கான பயணச்சீட்டையும் பெற்றுள்ளனர். பயணிகளிடமிருந்து பயணச்சீட்டு கட்டணமாக ரூபாய் ஐநூறு பெறப்பட்டது. டோட்டலாக வந்து ரெண்டு பேர்கிட்டையும் எட்டு ரூபா வாங்கினவங்க கிட்ட பத்து ரூபா வாங்கினவங்க கிட்ட ஐநூறுரூபா வாங்கியிருக்கோம். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணால் எயிட் எக்ஸு, இது ரெண்டும் மல்டிப்ளை பண்ணால் ஐநூற்றி அறுபது மைனஸ் பத்து எக்ஸு ஈக்குவல் டு ஐநூறு. இப்போ எட்டு எக்ஸு இங்கே பத்து x, so minus two x equal to ஐநூறு மைனஸு ஐநூற்றி அறுபது, minus two x equal to minus அறுபது. இதை பேலன்ஸ் பண்ணோம்னா எக்ஸுடைய வேல்யூ முப்பது. அப்போ எட்டு ரூபாய்க்கான பயணச்சீட்டு வாங்கினவங்க எக்ஸ் வந்து முப்பது, இவங்க வந்து எட்டு ரூபாய்க்கான ரூபாய் எட்டுக்கான பயணச்சீட்டு முப்பது பேர் எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மீதி இருக்கவங்க எவ்வளோ பேர் அப்படின்னா ஐம்பத்தி ஆறில் முப்பது போச்சுன்னா எவ்வளோ வரும்? இருபத்தி ஆறு பேர் ரூபாய் பத்துக்கான பயணச்சீட்டு வாங்கி வாங்கியிருப்பாங்க. அவ்வளோதான்.